மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களே, தலைவர் அவர்களே, துணைத் தலைவர்களே, துணை அமைச்சர்களே, சிறப்பு விருந்தினர் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, சிறப்பு விருந்தினருடைய பாவேந்தர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய சிறப்பு சிறப்பு விருந்தினர் இவர் மருத்துவர் சேரன், நம் பெயர் பாவேந்தரின் பேரன், சித்த மருத்துவ அலுவலர், சீர்திருத்த சிந்தையர். பாவேந்தர் படைத்த நூல்கள் பல. அவர் படைத்த மக்கள் நால்வர்: மன்னர் மன்னன், சரஸ்வதி கண்ணப்பர், வசந்தா தண்டபாணி, ரமணி. பாவேந்தரின் இரண்டாம் மகள் திருமதி வசந்தா தண்ட தண்டபாணி என்ற மூன்றாம் செல்வம் இவர். ஆம், முதல் பிள்ளை தலைப்பிள்ளை தமிழ்ச்செல்வம். பாவேந்தர் சூட்டிய பெயர் தமிழ்ச்செல்வி அல்ல, தமிழ்ச்செல்வம். பாவேந்தருக்கு தமிழ்தானே செல்வம். இரண்டாம் அவர் பாண்டியன். பாவேந்தரின் பாண்டியன் பரிசு அவர், இவருக்கு மூத்தவர். மூன்றாம் அவர் சிறப்பு விருந்தினர் சேரன். பாவேந்தர் படைத்த சேர தாண்டவம். தமிழ்ச்செல்வம் தவச்செல்வமாய் பெற்ற அம்மா வந்திருக்காங்க. புகழ் வடிவை மனமுடித்து புகழ் பெற்றவர். புகழ் வடிவு புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் இயந்திரவியல் துறை தலைவர். மருத்துவன் மருத்துவர் சேரன் புகழ்வடிவு இணையருக்கு புகழ் சேர்க்கும் இரண்டு வெண்ணிலாக்கள். முதல் பெண் சங்கத்தமிழ், இரண்டாம் பெண் மருத்துவர் ஓவியா. சங்கத்தமிழ் ஓவியா பாவேந்தரின் கொள்ளு பேத்திகள். பாரதிதாசன் துயில் கிழமை இதழில் நம்முடைய மருத்துவர் சேரன் அவர்களுக்கு ஒரு சிறுவராக இருந்த பொழுது ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். சிற்றானை கன்றானாய் கண்ணே முத்தம்தா என்ற பாடல். இவருக்கு மட்டும்தான் பாவேந்தர் பாட்டு பாடல் எழுதினார். அவருடைய கொள்ளு பேத்திகளுக்கும் அன்றே பாடல் எழுதியிருக்கிறார். குடும்ப விளக்கில் வேடப்பன் நடைமுத்து இந்த அமிர்த குழந்தையை போற்றுகிறார் பாருங்கள். அமிழ்தே அமிழ்தே ஓடிவா, என் அன்பின் விளைவே ஓடிவா, தமிழின் கலையே ஓடிவா, என் தங்க பாப்பா ஓடிவா. இப்படியே அந்த இப்படியே அந்த பாடல் தொடரும். அதில் சொல்லியிருக்கிறார் பாருங்கள். சங்கத்தமிழே ஓடிவா, ஓவிய கனவே ஓடிவா. இதெல்லாம் இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி எழுதின பாடல். இதெல்லாம் நினைத்து பார்த்திருக்க முடியாது. இந்த குடும்ப விளக்கை புரட்டி போது எனக்கு கண்ணிலே சங்கத்தமிழும் அந்த ஓவிய குழந்தையும் அந்த கொள்ளு பேத்திகளுக்கு பாரதிதாசன் அன்றே பாடியிருக்கிறார் பாருங்கள்.
தனக்கு பிறந்த பேரனின் செல்வங்கள், சேரனின் செல்வங்களை பாவேந்தர் பாடியிருக்கிறார். சிறப்பு விருந்தினர் சேரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலே என்னுடைய ஆய்வுக்காக புதுவைக்கு சென்று பாவேந்தருடைய துணைவியாரையும் இவருடைய பாட்டி இவருடைய தாயாரையும் வசந்தா தண்டபாணி இவரையும் சந்தித்து நான் நேர்காணல் செய்தேன். அவர்கள் அப்பொழுது பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரியிலே நிறைவு ஆண்டிலே அவர்கள் இருக்கிறார்கள். நான் சொன்னேன் எண்பத்தி அஞ்சுல என்ன படிச்சிருந்தீங்க. அவர்கள் பேசிய பொழுதே ஒரு புரட்சி கவிஞருடைய இந்த பேரன் ஒரு புரட்சி சிந்தனையாளராக இருப்பதை நான் தெரிந்து கொண்டேன். வந்து நான் என்னுடைய நாட்குறிப்பிலே கூட எழுதுகிறேன். காலங்கள் உருண்டோடின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலே அவர் சந்தித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவரை இங்கு திருச்சியிலே சந்திக்கின்றோம். இன்னொரு செய்தி, இவர் பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரியிலே என்னுடைய மனைவியினுடைய தங்கையின் கணவர் டாக்டர் மாதவன், அவரும் இவரும் வகுப்பு தோழர்கள், ஒரே அறையினுடைய நண்பர், ஒரே அறையிலே தங்கியிருந்தவர்கள். ஒரு ஒரு பெரிய கிளர்ச்சியாளர், புரட்சி கவிஞரை போலவே. இலங்கை இலங்கை பிரச்சனை ரொம்ப பெரிய அளவிலே வெடித்து சிதறிய பொழுது தமிழகத்திலே மாணவர் இயக்கங்கள் அவர்கள் பொதுவெளிக்கு வந்து போராட தொடங்கியது இவர்களால் தான். முதன் முதலிலே பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரி மாணவர்களை இவரும் மருத்துவர் சேரன் அவர்களும் டாக்டர் மாதவன் அவர்களும் ஒருங்கிணைத்தார்கள். நேற்று என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த செய்தியெல்லாம் சொன்னாங்க. என்னுடைய சரளையும் சொல்வார், ஒருங்கிணைத்து அவர்கள் வீதிக்கு வந்து போராடினார்கள், ரயிலை மறித்தார்கள். அவங்க சொன்னாங்க, போலீஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க, உங்களை நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம், உங்களுக்கு பலமான நாங்க வன்முறை நாங்க செய்ய வேண்டியிருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்களாம். வைகோ போன்றவர்கள்லாம் இவருடைய அறைக்கு வந்து இவர்களை எல்லாம் பார்த்திருக்கிறார்கள். அப்பொழுது இங்க கொஞ்சம் அமைதியான முறை போறாங்க. இவர்கள் போராட்ட களத்தில் இறங்கியதற்கு பிறகுதான் தமிழகத்தில் உள்ள மாணவர்கள் எல்லாம் திரண்டு பல்வேறு கல்லூரி கல்லூரிகளிலே போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்ற செய்தியை இந்த மாமன்றத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். புரட்சி கவிஞருடைய பெயரனும் ஒரு புரட்சியாளராக, கிளர்ச்சியாளராக அவர் திகழ்ந்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்களை ஒன்றாடி ஒன்றிணைத்து போராடிய போராளி இவர். இருப்பு கூட்டின் கதவை திறந்து வெளிவந்த பாவேந்தர் காட்டிய சிறுத்தை இவர். புதுவையில் பாவேந்தர் நினைவு நூலகம் பொறுப்பாளர் இவரது தாயார் வசந்தா தண்டபாணி. தாயாருக்கு உதவியாய் பாவேந்தர் குறித்த பல கட்டுரைகளை எல்லாம் இவர் எழுதியிருக்கிறார். லண்டனுக்கு லண்டன் தமிழ் அருங்காட்சியகம் நடத்திய பாவேந்தர் விழாவிலே கலந்து கொண்டு பாவேந்தர் குறித்து உரையாற்றியிருக்கிறார்.
அமெரிக்கா சான் அன்டோனியோ தமிழ்ச்சங்கம் நடத்திய மகாகவி பாரதியார் விழாவிலே சிறப்புரை ஆற்றியிருக்கிறார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அங்கிருந்து வெளிவரக்கூடிய சிறப்பு மலரில் கட்டுரைகளும் எழுதியிருக்கிறார். பொதிகை தொலைக்காட்சி, வானொலிகளில் உரை இதெல்லாம் நிறைய உரை அவர் செய்திருக்கிறார். பல முறை சித்த மருத்துவ முகாம் நடத்தி சாதனைகள் பல செய்திருக்கிறார். இப்படி பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் ஒன்று சொல்ல வேண்டும். நம்முடைய சிறப்பு வாய்ந்த பாரம்பரியமிக்க இந்த தமிழ்ச்சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கர்ம வீரர் காமராஜர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த மாமன்றம் எத்தனையோ விழாக்களை கொண்டாடுகின்றது. நிறுவனர் நாள் விழா, கம்பன் விழா, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை விழா, இதெல்லாம் விழா, இந்த விழா விழாக்கள் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்ம தமிழ்ச்சங்கம் இப்பொழுது பாரதிதாசன் விழாவை இரண்டாம் ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிறது. பாவேந்தர் விழா, பாரதியார் விழா, அதுபோல இளங்கோவடிகள் விழா, இதெல்லாம் நடத்துகின்ற நம்முடைய தமிழ்ச்சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கு அமைச்சர், தலைவர் உள்ளிட்ட துணைத் தலைவர்கள், அதுபோல துணை அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து பெருமக்களுக்கும் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. இந்த சிறப்பு விருந்தினரை பற்றி அறிமுகம் செய்வதற்கு வாய்ப்பளித்த பெரியோர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் மக்களுக்கும் மீண்டும் நன்றி, வணக்கம்.